ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமுருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த தெய்வீக பகுதி பதினைந்தில் அருணகிரிநாதர் அருளிய பதினான்காவது பாடலான குப்பாச வாழ்க்கை என்ற பாடல் முதலில் திரு எல் வசந்தகுமார் அவர்களின் இனிய இறை இசையில்.
குப்பாத வாழ்க்கையுள் கூத்தாடும் ஐவரில் உட்படைந்த இப்பாத நெஞ்சேனை இடேற்றுவாயே. இரு நான்கு வெப்பும் அப்பாதியாய் விழ மேரும் குலுங்க விண்ணாரும் உய்ய சப்பாணி கொட்டிய கையார் இரண்டுடை சண்முகனே.
அடுத்தபடியாக திரு பி சண்முகம் அவர்களின் இறை இசை குரல்.
குப்பாச வாழ்க்கையுள் கூத்தாடும் ஐவரில் கொற்பு அடைந்த இப்பாச நெஞ்சனை ஈடேற்றுவாய் ஈடேற்றுவாய். இரு நான்கு வெட்டும் அப்பாதியாய் விழ மேரும் குலுங்க விண்ணார் உய்ய சப்பாணி கொட்டிய கை ஆரிரண்டுடை சண்முகனே.
திரு அருணகிரிநாதர் அருளிய குப்பாச வாழ்க்கை என்ற பாடலின் விளக்க உரை மற்றும் பதிவுரை.
மண்ணுலக மாய வாழ்க்கையை இதுவே நிலை பெற்றதுடைய என்று கழித்து கூத்தாடும் ஐம்புலங்கினால் சுழற்சியிட்டு இத்தகைய பாசத்தோடு கூடிய மனதினை உடைய அடியேனை திருவருள் நெறி காட்டி உய்யும்படி செய்வீராக. எட்டு குளமலைகளும் செறி பாதிகளாய் பிளந்து விழவும், மேருமலையும் நிலை குலைத்து குலுங்கவும், தேவர்கள் சிறை நீக்கி பிழைக்கவும், சப்பாணி கொட்டிய பன்னிரண்டு திருக்கரங்களை உடைய ஆறுமுகப் பெருமானே என்ற அரிய பாற்கருத்தினை நமக்கு அளித்த திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இதே பாடல் திரு எல் வசந்தகுமார் அவர்களின் குரலில் ஆங்கில வரிகளில் உங்களுக்கு அர்ப்பணிக்கிறேன். The lyrics in English in the voice of Sri L Vasanthakumar M A.
குப்பாச வாழ்க்கையுள் கூத்தாடும் ஐவரில் உட்படைந்த இப்பாச நெஞ்சேனை இடேற்றுவாயே. இரு நான்கு வெப்பும் அப்பாதியாய் விழ மேரும் குலுங்க விண்ணாரும் உய்ய சப்பாணி கொட்டிய கையார் இரண்டுடை சண்முகனே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.